லக்கணம் மீனம், பஞ்சமி திதிங்க. இவங்களது கோயில் வந்து மாசடிச்சி அம்மன் கோவில், மேலப்பாளையம். யோகினி காளான் கூட்டம். இது சுத்த ஜாதகம். இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் உடனடியாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இவங்களும் மருதநாடார்னா மருதநாடார் உட்பிரிவு, அதாவது பாப்படி நாடார் வேணுங்க. யூனிக் காலனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாங்க. அதுக்கு அடுத்தது கௌதம், பிஇ, அப்பா பேர் கோபாலகிருஷ்ணன், அம்மா பேர் விஜயலட்சுமி. பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு செவ்வாய்க்கிழமைங்க. புரட்டாசி முப்பதாம் தேதி பிறந்திருக்காங்க. ஏழு முப்பத்தஞ்சு பிஎம். பிறந்த ஊர் ஈரோடு. பூசம் பாதம் ரெண்டு, கடகராசி, மேச லக்கணங்க. இது ராகு கேது ஜாதகங்க. இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கௌதம் வந்து பார்த்திங்கன்னா பிஇ எல்என்டியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காபி. காஞ்சிபுரத்தில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். அப்பா கோபாலகிருஷ்ணன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ரிட்டையர்டுங்க. அம்மா விஜயலட்சுமி, அரிசி மண்டி வச்சுருக்காங்க, பழைய பாளையம், ஈரோடு. இவங்க பாப்பனி ஐவர் ராசா கோயில் சார்ந்தவங்க. சொந்த வீடு இருக்குது. நல்வழியாக தம்பி ஒன்று. இவங்களுக்கு ராகு கேது பரிகாரம் செவ்வாய் இருக்குங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் தம்பி பேர் நந்தகுமார், பிகாம் சிஏ. அப்பா முருகேசன், அம்மா விசாலாட்சி. சொந்த ஊர் கோயம்புத்தூர். தனுசு லக்கணங்க. ராசி விருச்சிகம். அனுசம் நட்சத்திரம் அனுசம் பாதம் நாலு. அஷ்டம திதி. ரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரெண்டு முப்பது பிஎம். ஆவணி பதினேழாம் தேதி பிறந்திருக்காங்க. பிறந்த இடம் பல்லடம். அப்பா ஒர்க் ஷாப் வச்சுருக்காரு. ஜாதக கட்டத்தை பாருங்கள். சுத்த ஜாதகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பிறந்ததுனால தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். இவங்க வந்து மருதநாடார் உட்பிரிவை சார்ந்தவங்க. ஆதியூரான் கூட்டம், ஓடுபாறை கருப்பராயன் கோவில் குலதெய்வம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். இது நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதங்க. தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் மேலே இருக்கிற குழந்தைய வந்து இந்த ஜாதகத்துக்கு மேட்சாக இருந்தால் நீங்கள் இதை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்த ஜாதகம் ரச்சிதா, பிஇ முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் வெங்கடாச்சலம், அம்மா பேர் சாந்தாலக்ஷ்மி. சிம்ம.